வணக்கம் நேயர்களே. கோட்டாபய ராஜபக்சவின் சாம்ராஜ்யத்தை உடைத்தார் அனுரகுமார. கடந்த 2019ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தல் இடம்பெற்ற பொழுது gotabaya rajapaksa 69 லட்சம் வாக்குகளை பெற்று ஜனாதிபதியாக வந்தார். கிட்டத்தட்ட பல மாவட்டங்களில், தென்பகுதி மாவட்டங்களில் அதிகமானவர்கள் கோட்டாவுக்கு வாக்களித்திருந்தார்கள். ஆனால் அந்த சாம்ராஜ்யத்தை anura kumara dissanayake இந்த முறை இடம்பெற்ற தேர்தலில் அவர் உடைத்திருக்கிறார். என்ன மாதிரி என்று சொன்னால், இலங்கையில் 22 தேர்தல் தொகுதிகளில் 15 தேர்தல் தொகுதிகள் anura kumara dissanayake முன்னிலை வகித்திருக்கிறார். அதிலும் குறிப்பாக 2019ஆம் ஆண்டு கோட்டாபய ராஜபக்ச வென்ற அத்தனை தொகுதிகளிலும் 16 தொகுதிகளில் 15 தொகுதி இவர் வென்றிருக்கின்றார். அதிலும் குறிப்பாக பதுளை மாவட்டம் என்பது கோட்டாவினுடைய இன்னொரு பெரிய ஒரு பலமாக இருந்தது. அந்த பலத்தை சஜித் பிரேமதாச இந்த முறை உடைத்திருக்கிறார். அந்த இடத்தில் சஜித் பிரேமதாசவிற்கான வாக்குகள் அதிக அளவில் கிடைத்திருக்கின்றன. இந்த 22 தேர்தல் மாவட்டங்களில் 15 anura kumara dissanayake வசமும் பெரும்பான்மை வாக்குகளும், மிகுதி 7 தேர்தல் மாவட்டங்களில் சஜித் பிரேமதாச பதுளை உட்பட அதிகமான வாக்குகளை பெற்றிருக்கின்றார்கள் என்பது ஒரு செய்தியாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இந்த வெற்றியின் பின்னால், கோட்டாவினுடைய சாம்ராஜ்யம் உடைக்கப்பட்டதன் பின்னால் அதிகமான சிங்கள மக்கள் ஏன் அனுரகுமார திசநாயக்கவை வெற்றி பெறச் செய்தார்கள் என்ற ஒரு கேள்வி எல்லோருக்கும் எழலாம். பொதுவாக இலங்கையினுடைய தேர்தல் காலம் என்பது தேர்தல்கள் வருகின்ற பொழுது எதனை முன்னிலைப்படுத்தி வேட்பாளர்கள் தங்களுடைய பிரச்சாரங்களை மேற்கொள்வார்கள்? இனம், மதம், யுத்தம், இந்த மூன்று நடவடிக்கைகளை முன்வைத்துத்தான் அவர்கள் பிரச்சாரங்களை மேற்கொள்வார்கள். எங்களுடைய சிங்கள மக்கள், சிங்கள இனம் இலங்கையில் முதன்மையானது, அவர்களுக்காக நாங்கள் போராட வேண்டும், பௌத்த மதத்தை நாங்கள் நாடு முழுவதும் விஸ்தீர்ணம் செய்ய வேண்டும், புத்த விகாரங்களை நாங்கள் நாடெங்கிலும் நிறுவ வேண்டும், எங்களுக்கு எதிரியாக உள்ள, எங்களுக்கு இடையூறாக உள்ள பயங்கரவாதத்தை முற்றாக ஒழிக்க வேண்டும், இந்த நாட்டிலிருந்து இல்லாமலாக்க வேண்டும் என்று ஒரு தேர்தல் பிரச்சாரம் நடக்கும். யுத்தம் வென்றதன் பின்பாடு, இல்லை மௌனிக்கப்பட்டதன் பிற்பாடு நாங்கள் பயங்கரவாதத்தை முற்றாக ஒழித்தோம், அந்த மமதையில் சிங்கள மக்களிடம் அப்பொழுது நிலைமை பெரிதாக அவர்களுக்கு தெரியாது. ஏன் தென்பகுதி மக்கள் வடபகுதிகளுக்கோ, வடபகுதி மக்கள் தென்பகுதிகளுக்கோ அதிகம் சென்று வருவதோ அல்லது இப்பொழுது போல அளவலாவி சிறப்பான ஒரு நட்பை கொண்டிருக்கின்ற காலம் அது அல்ல. அப்ப அரசியல்வாதிகள் என்ன சொல்லுகின்றார்களோ அதுதான் அவர்களுக்கு நம்பிக்கை. அப்ப அவ்வாறு விடுதலை புலிகளையும் போராட்டங்களையும் அது சம்பந்தமான விடயங்களையும் சொல்லி சொல்லி வென்றவர்கள். ஆனால் இந்த முறை சிங்கள மக்கள் சரியான ஒரு விழிப்பை பெற்றிருக்கிறார்கள். இதில் அனுரகுமார வென்றது, அவருக்கு போட்டது சரி பிழை என்பதை தாண்டி அந்த மக்கள் கொண்ட நிலைப்பாடு என்னவென்றால், இவ்வளவு ஆண்டுகளாக இனவாதத்தையும் மதவாதத்தையும் போர்களையும் பற்றி சொல்லி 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 ஆட்சிக்கு வந்த ஆட்சியாளர்களுடைய ஆட்சிகள் போதும், யுத்தத்திற்கு போனவர்கள், துணை நின்றவர்கள், வென்றவர்கள், வெல்ல வைத்தவர்கள், எங்களுக்கு நாட்டினுடைய அபிவிருத்தி, நாட்டினுடைய முன்னேற்றம், நாட்டினுடைய போக்கு சீரானதாக அமைய வேண்டும். ஒரே மாதிரியான முகங்களை மீண்டும் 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 மக்கள் பார்த்து பார்த்து வந்த காலங்கள் போதும். புதிய முகங்களோடு புதிய திசை நோக்கி செல்வோம் என்பதுதான் இந்த முறை சிங்கள மக்கள் எடுத்த முடிவாக இருக்கிறது. இது ஒரு வகையில் நல்ல முடிவாகவும் பார்க்கப்படுகிறது. ஆனால் தேர்தல் பிரச்சார கூட்டங்களில் anura kumara dissanayake தற்போதைய ஜனாதிபதி சொன்ன விடயங்கள் நடைபெறுமானால், அது நிறைவேற்றப்படுமானால், அதற்குரிய முயற்சிகள் எடுக்கப்படுமானால் பெருவெற்றியாக அது அமையும். ஏனென்றால் அந்த கடப்பாடு தமிழ் மக்களுக்கும் இருக்கிறது. என்ன கடப்பாடு இருக்கிறது? தமிழ் மக்களிடமும் காலங்காலமாக ஏதோ ஒன்று ரெண்டு விடயங்களை மட்டுமே சொல்லிக்கொண்டு எங்களை சூழ்ந்திருக்கக்கூடிய மூத்த பழமையான வயது கூடிய ஒன்றுமே செய்யாத செய்ய முடியாத என்று மக்களால் சொல்லப்படுகின்ற அரசியல்வாதிகளை நாங்கள் கலைந்து புதியவர்களை தெரிவு செய்து ஒரு புதிய திசை நோக்கி செல்லலாம் இல்லையா? இது மக்களுடைய கருத்தாக நாங்கள் நேற்றைய தினம் பார்த்திருந்தோம். ஏனென்றால் வயது முதிர்ந்தவர்கள், தங்களால் இயலாதவர்கள், தங்களுக்கே இயங்க முடியாதவர்கள் எங்களுக்காக என்ன செய்ய போகிறார்கள்? புதியவர்களை, துணிச்சலானவர்களை, தைரியமானவர்களை, சுறுசுறுப்பானவர்களை நாங்கள் கொண்டு வருவோம் என்பதற்கான ஒரு அத்திவாரமாக சிங்கள மக்களால் தெரிவு செய்யப்பட்ட anura kumara dissanayake இந்த சம்பவத்தை மக்கள் இப்பொழுது ஊகிக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள், தமிழ் மக்கள் வடக்கு கிழக்கில். அப்போ கோட்டாவினுடைய சாம்ராஜ்யம் அல்லது பழைய பழைய தேர்தல் வேட்பாளர்கள், பழைய அரசியல்வாதிகளுடைய சாம்ராஜ்யம் எப்படி உடைந்து புதியதொருவர் நியமிக்கப்பட்டாரோ அதே போல இங்கும் காலங்காலமாக தேசியம் அது இது என்ற விஷயங்களை சொல்லிக்கொண்டு தமிழ் மக்களை பகடைக்காய்களாக பயன்படுத்தக்கூடிய தமிழ் அரசியல்வாதிகளுடைய ஆசனங்களும் வெகு விரைவில் கிளியும் என்பது மக்களினுடைய ஒரு உறுதியான நிலைப்பாடாக இருக்கிறது. மீண்டும் சந்திப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம். எங்களுக்கான தேர்தல் வரும், மக்கள் அந்த தேர்தலை சரியாக பயன்படுத்துவார்கள். அதற்கான ஒரு கங்கணம் கட்டப்பட்டிருக்கிறது. மீண்டும் சந்திப்போம்.